வணக்கம். மீண்டும் மற்றொரு இன்றைய பதிவு நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். கணேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு பின்னணியில் இருந்ததாக கருதப்படும் இசாரா செவ்வந்திக்கு கடவுச்சீட்டு தயாரிப்பதற்காகவே யாழ்ப்பாண பெண் தக்சி நேபாளத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டதாக விசாரணைகளில் தற்போது தெரிய வந்திருக்கின்றது. இசாரா செவ்வந்தியால் நேபாளத்தில் தயாரிக்கப்பட்ட போலி துருக்கி கடவுச்சீட்டில் முத்திரையில் பிழை காணப்பட்டிருக்கின்றது. இதனால் நேபாளம் குடிவரவு குடியகல்வு திணைக்களம் அந்த கடவுச்சீட்டினை தங்கள் பொறுப்பில் எடுத்திருக்கின்றார்கள். இதனை அடுத்து செவ்வந்தியை போன்று தோற்றமளிக்கும் தக்சி என்ற பெண்ணை இந்தியாவிலிருந்து நேபாளத்திற்கு ஜே கே பாய் அழைத்து வந்திருக்கின்றார். இதன்போது மற்றொரு போலி கடவுச்சீட்டை தயாரித்ததாகவும் விசாரணைகளில் தெரிய வந்தும் இருக்கின்றது. இந்த கடவுச்சீட்டை பயன்படுத்தி மற்றொரு போலி கடவுச்சீட்டு உருவாக்கி துருக்கிக்கு சென்று பின்னர் மலேசியாவுக்கு செல்ல திட்டமிடப்பட்டிருந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்தும் இருக்கின்றது. இசாரா செவ்வந்தி ஜே கே பாய் மற்றும் சிலோன் பாயுடன் நேபாளத்தில் ஒரு அறையில் சுமார் ஒரு மாதமாக தங்கியிருந்திருக்கின்றார். பின்னர் செவ்வந்தி வேறொரு அடுக்குமாடி கட்டடத்தில் ஒரு அறைக்கு சென்றதாகவும் விசாரணைகளில் தற்போது தெரிய வந்தும் இருக்கின்றது. இவை ஒருபுறம் இருக்க, தமிழினத்திற்கு எதிராக திட்டமிட்ட வகையில் சிங்கள இனவாதிகள் செயற்படுவதாக பௌத்த தேரர் ஒருவர் வெளிப்படுத்தியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரசாணக்கியன் தெரிவித்திருக்கின்றார். மிகுந்தலை பகுதியில் உள்ள விகாரையொன்றின் விகாராதிபதிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினருக்குமான நேற்றைய சந்திப்பின் போது மறைக்கப்பட்ட ரகசியம் ஒன்று அம்பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதற்கமைய குருந்தூர் மலையில் திட்டமிட்ட வகையில் பௌத்த மயமாக்கலை உருவாக்கி அதனை தொல்பொருள் பகுதியாக பிரகடனம் செய்யும் நடவடிக்கைகள் தொடர்பில் விகாராதிபதி உண்மையை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவிடம் செய்யப்பட்ட முறைப்பாடு தொடர்பான ஆவணத்தை தன்னிடம் வழங்கியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டும் இருக்கின்றார். தொல்பொருள் திணைக்களத்தில் பிரதிப்பணிப்பாளராக செயல்பட்ட ஜெயதிலக எனும் நபர் பௌத்த மதத்தோடு சம்பந்தப்பட்ட சின்னங்களை மூடைகளில் கொண்டு வந்து சுற்றியுள்ள நிலங்களிலும் வயல் நிலங்களிலும் வீசி அவற்றை தொல்பொருள் நிலங்களாக ஆவணப்படுத்தி தொல்பொருள் திணைக்களம் கையகப்படுத்தியதாக அதில் குறிப்பிடப்பட்டும் இருக்கின்றது. கடந்த காலங்களில் குருந்தூர் மலை தொடர்பில் பல்வேறு குழப்பங்கள் ஏற்பட்டும் இருந்தது. தமிழர்களுக்கு சொந்தமான அந்த பகுதியை கைப்பற்ற தென்னிலங்கை கடும் போக்குவாதிகள் நடவடிக்கையும் இருந்திருக்கின்றார்கள். ராஜபக்சர்கள் ஆட்சி காலத்தில் அரசியல் மயப்படுத்தப்பட்ட பிரச்சனையாக குருந்தூர் மலை விஸ்வரூபம் எடுத்திருந்தது. இந்த நிலையில பௌத்த துறவி ஒருவரினால் அந்த பின்னால் உள்ள மர்மங்கள் அம்பலப்படுத்தப்பட்டமையும் தமிழர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றிருந்தமையும் மிக குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. இவை இப்படி இருக்க தொடர்ச்சியாக வவுனியாவின் சில கிராமங்களுக்கு இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தின் சேவை சீரின்மை தொடர்பில் கேள்வி எழுப்பிய வன்னி மாவட்ட தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் அவர்களுக்கும் இலங்கை போக்குவரத்து சபை வவுனியா சாலை உதவி முகாமையாளருக்கும் இடையில் கடும் தர்க்கம் இன்றைய தினம் ஏற்பட்டிருக்கின்றது. வவுனியா பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்றைய தினம் செயலக மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்ற போதே இந்த தர்க்க நிலை ஏற்பட்டது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வவுனியாவின் கூமாங்குளம், கள்ளிக்குளம், கந்தபுரம், வேலங்குளம் உள்ளிட்ட பல கிராமங்களுக்கு இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்து சேவை சீராக இடம்பெறுவதில்லை எனவும் இதனால் மாணவர்கள், அரசு உத்தியோகத்தர்கள் உட்பட பலரும் பாதிக்கப்படுவதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் அவர்களால் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த இலங்கை போக்குவரத்து சபை வவுனியா சாலை உதவி முகாமையாளர், எமக்கு சாரதிகள் காப்பாளர்கள் பற்றாக்குறை உள்ளது, எங்களால் முடிந்தளவு நாம் செயற்படுகின்றோம், இல்லாத விடத்து நடத்துங்கள் என்றால் எம்மால் எப்படி செயற்பட முடியும்? நீங்களே எமக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஏன் இந்த பேருந்து வரவில்லை என்று கேட்கின்றீர்கள். எங்களது இடத்திலிருந்து பார்த்தால் எங்கள் நிலை தெரியும். விபத்து நடந்தால் நான் அந்த இடத்திற்கு போக வேண்டும். அப்போது பேருந்தை அனுப்ப சொன்னால் நான் எப்படி அனுப்புவது என்று அவர் தெரிவித்திருந்தார். இதன்போது குறுக்கிட்ட தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன், அரசு அதிகாரிகள் கதைக்கும் போது தெளிவாக கதைக்க வேண்டும். மக்கள் பிரதிநிதி ஒருவர் தனது தனிப்பட்ட பிரச்சனையை கதைக்கவில்லை, மக்களது பிரச்சனையை தான் கதைக்கின்றார். உங்கள் வேலையை விட்டு போங்கள், நான் இருந்து பார்க்கின்றேன், என்ன கதைக்கின்றீர்கள், கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கவும். மக்களது முறைப்பாடு வரும்போது உங்களிடம்தான் கேட்க முடியும், வீதியால் செல்பவனிடம் கேட்க முடியுமா? இது உங்களது கடமை, கேட்ட கேள்விக்கு பதில் வழங்குங்கள் என்றும் சரியான முறையில் பதிலளிக்க பழகிக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இதன்போது பதிலளித்த ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்க, மக்கள் வரி பணத்தில் தான் உத்தியோகத்தர்கள் சம்பளம் பெறுகின்றார்கள், எங்களுக்கு தேவைப்பாடுகள் இருக்கின்றது, மக்களது தேவைகள் அபிவிருத்தி தொடர்பில் இங்குதான் கதைக்க முடியும், இதில் அமைதியாகவும் பொறுமையாகவும் கதைக்க வேண்டும், புத்தி சாதுரியமாக நடக்க வேண்டும், நாங்கள் உங்களை வரவேற்கின்றோம், இலங்கை போக்குவரத்து சபைக்கு திரைசேரியிலிருந்து பெருமளவான பணத்தை ஒதுக்கீடு செய்கின்றோம், வவுனியா சாலை நட்டத்தில் இயங்குகின்றது, மக்கள் வரி பணத்தில் வவுனியா சாலைக்கும் பெருமளவு பணம் சம்பாதித்ததற்காக வழங்குகின்றோம், சங்கமாக கதைப்பதாக இருந்தால் வெளியிலிருந்து அப்படி கதைக்க வேண்டும், இங்கு உள்ள பற்றாக்குறை தொடர்பில் நமக்கு தெரியும், அது தொடர்பில் கதைப்பதானால் வெளியில் தான் கதைக்க வேண்டும், மக்களுக்கான சேவைக்காக தான் நிதி ஒதுக்கீடு செய்கின்றோம், அதற்கான சேவையை உரிய கால அட்டவணைப்படி நீங்கள் செயற்பட வேண்டும் என்று சொல்லியும் அவர் தெரிவித்திருந்தார்.
நாலு பஸ் முதல் நாள் நாலு எட்டு பஸ் எட்டு கிலோ போகிற பஸ் ஒரு ஒரு பஸ் ஓட வேண்டிய கட்டாயம் கூடி இருக்கு.
ஏனென்றால் எங்களுக்கு அந்த அளவுக்கு சாரதி காப்பாளர்கள் பற்றாக்குறை இருக்குது, பேருந்துகள் பற்றாக்குறை இருக்குது. எல்லா மாணவர்களையும் ஒரே நிலையில் பார்க்கும் நிறுவனம் எங்களை. எங்களால் இயன்ற அளவு நாங்கள் பார்க்குறோம். இல்லாத பட்சத்தில் எங்களை கொண்டு நடத்துனா நான் இந்த விதத்தில் கொண்டு நடத்தலாம். தாங்களே டெலிஃபோன் பண்ணி எங்கள்கிட்ட டெலிஃபோனில் கேட்கறது இந்த பஸ் ஏன் ஓட இல்லை. அந்த நிலையில நீங்க இருந்து பார்க்கணும். அந்த இடத்துல நிலைமை தெரியும். ஒரு பஸ் ரோட்ல ஒரு விபத்து நடந்தா அந்த இடத்துக்கு நான் போக வேண்டிய கட்டாயம் இருக்கு. அந்த நேரத்துல சார் கேட்டா நான் எந்த இடத்துல இருந்து அந்த பஸ் அனுப்புவேன்?
இல்லை நான் சொல்
இல்லை சார், பஸ்ல ஒரு விபத்து நடந்து ஒரு ஆள் மரணம் அடைந்திருக்கு. அந்த இடத்துல நீங்க கேட்க நீங்க அந்த டெலிஃபோன் எடுக்கிறீங்க, இந்த பஸ் அனுப்ப சொல்லி அனுப்புனா சார் நான் விபத்து நடந்து ஒரு ஆள் மரணம் அடைந்த இடத்துல நிற்கிறேன். அந்த இடத்துல நீங்கள் பஸ் அனுப்புனா சார் நான் டிப்போவுக்கு போய் தான் பார்க்கணும், பஸ் வந்து நிற்கிது.
இல்லை சரி, இப்போ நீங்கள் என்ன நிலையில இருக்குன்னு இல்லை நான் சரி பாருங்க. நான் கதைக்கிறவங்க விளங்க இல்லையா? ஆ முதல்ல ஒரு கதைக்கிற முதல்ல பழகி கொள்ளுவோம். நான் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருத்தர் கதைக்கிறார், மக்களோட பிரச்சனையை கதைக்கிறார், என் சொந்த தனிப்பட்ட பிரச்சனையில கதைக்கல. நீங்க அந்த இடத்துல இருந்து பார்க்கணும், நேரம் இருந்து பார்த்து உங்களோட வேலையை நிப்பாட்டி இருப்போம், நான் வந்துட்டு இருந்து பார்க்கணும். என்ன கதைக்கிறீங்க? ஆ பதிலளிக்க தெரிஞ்சோடு முதல் இது நானும் ஒரு நிப்பாட்டம்.
அது
ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு என்னென்ன பதில் அளிக்கிறோம் முதல் பழகி கொள்ளுங்க. மக்கள்கிட்ட இருந்து குறைபாடு வரைக்கும் நான் உங்களை தான் டெலிஃபோன் பண்ணி கேட்கணும். வேற என்ன ரோட்ல போறவன கேட்கலுமா? சிடிபியை தான் கேட்கணும். அதுல பதிலளிக்க வேண்டியது உங்களுக்கு கடமை. அது நீங்க என்ன நிலையில இருக்கிறது அடுத்த பக்கம், அடுத்த பிரச்சனை. சரிதானே? நீங்க யார் அது? நீங்க சிடிபி யார்? நீங்க ஆ முதல் கதைக்க பழகிக்கொள்ளுங்க.
சிடிபியில் அசிஸ்டன்ட் மேனேஜர்
இது எனக்கு ஓட போற நீ வந்து அதில் இருந்து வேற மாட்டேன்.
உங்களை ஓர்டர் போட சொல்லி
நீ கதைக்க நிப்பாட்டு. முதல் கதைக்கிற பழகிக்கொள்ளு. ஒரு ஒரு போராட்டத்தில் எப்படி கதைக்கணும்? ரொம்ப கேட்ட கேள்வி என்ன, நீ சொல்ற பதில் என்ன?
சார், நான் ஏழான்னு சொல்றேன் சார்.
பொதுமக்கள் கதைக்க நிப்பாட்டு. பொதுமக்கள் இருந்து வார முறைப்பாட்டுக்கு கேட்க வேண்டிய பாராளுமன்ற உறுப்பினரோட கடமை. நீர் என்ன நிலையில இருக்குன்றது எனக்கு தெரியாது, அது நீர் சொல்லணும். சரிதானே? இதுல வந்து எனக்கு விளக்கம் சொல்லி நீர் அந்த வரத்துல இருந்து வாரம் அப்ப தான் தெரியும்னா என்ன கதைக்கிறீங்க?
அந்த இடத்த இருந்து பார்க்க சொல்லல சார், உங்களை இருந்து பார்க்க சொல்லி சொல்லல சார்.
நீ நிப்பாட்டு முதல்ல கதைக்கு. முதல்ல நீங்க பதிலளிக்கிற அதிகாரி இல்லை, எப்படி இல்லை பதிலளிக்கிறது?
நான் பஸ் அனுப்ப மாட்டேன்னு சொல்லல சார், அனுப்புறேன் பஸ். ஆனால் எங்களோட நிலவரம் எங்களுக்கு தான் அதில் விளங்குது.
මෙහෙමයි අපි ஏற்கனவே ඉඳලා බලන්න.
இப்படி இருக்க நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.